நீங்க உங்க மகனை அடக்கலன்னா நாங்க அடக்க வேண்டியிருக்கோம். அவன் இந்த நகரத்தையே துண்டு துண்டாக்கிக்கிட்டு இருக்கான். பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் நடுவே பிரிவினையை உண்டாக்குறான்.
இளைஞர்கள் அவர் பேச்சுதான் கேட்கறாங்க. இளைஞர்களுக்கு அவரை பிடிச்சிருக்கு.
நாமெல்லாம் அரபியர்கள், தந்தை சொல்ல மதிக்கிறவங்க. நம்ம குழந்தைகள் நமக்கு ஆசிரியராக முடியாது.
நேத்து வரைக்கும் தெருவுல சாதாரண மனுஷனா சுத்திக்கிட்டு இருந்த ஒருத்தன் இன்னைக்கு இறை தூதர் ஆயிட்டாருன்னு சொன்னா எப்படி?
செத்து போனவங்களுக்கு உயிர் கொடுக்க முடியும்னு அவன் எல்லார்கிட்டையும் சொல்றான். மனிதனை படைத்த ஒருவனாலேயே மனிதர்கள் மரணித்த பின் உயிர்த்தெழ செய்ய முடியும்னு வேதாங்கம் பேசி எல்லாரையும் குழப்புறான்.
கடவுள்கள் நம்ம விட்டு போயிருவாங்க, செல்வங்களை வேற நகரத்துக்கு கொடுத்துருவாங்க.
அவங்கிட்ட சொல்லுங்க, அவனுக்கு தேவையான அதிகாரத்தையும் ஆட்சியையும் காபாவோட சாவியையும் அவன் விரும்புற அளவுக்கு பணமும் கொடுக்கறோன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி வேண்டாத வேலையை விட்டுற சொல்லுங்க. தேவைப்பட்டா எது வேணும்னாலும் தருவோன்னு சொல்லுங்க. நமக்கு எதிரா செயல்பட வேண்டான்னு சொல்லுங்க.
முகமது, நீங்க உங்க உயிரை மட்டும் இல்ல, என் உயிரையும் காப்பாத்துங்க. வயசான காலத்துல என் மேல எவ்வளவு பெரிய பாரத்தை சுமத்தாதீங்க. சின்ன வயசுல இருந்து உங்களை சீராட்டி பாராட்டி வளர்த்தேன். நீங்க துன்புறுத்தப்படுறதை என்னால தாங்கிக்க முடியாது. அவங்க சொன்னபடி கேட்கலன்னா நிச்சயம் அவங்க துன்புறுத்துவாங்க. நான் அவர்கிட்ட பேசி பார்த்துட்டேன். சூரியனை என் வலது கையிலையும் சந்திரனை என் இடது கையிலையும் அவங்க கொடுத்தாலும் இறை செய்தியை மக்களுக்கு சொல்றதை நிறுத்த மாட்டேன்னு பிடிவாதமா சொல்லிட்டாரு.
நான் செத்ததுக்கு அப்புறம் உன் இஷ்டப்படி செய். நான் இருக்கிற வரைக்கும் என் பேச்சதான் நீ கேட்கணும்.
அப்பா மனசை ஏன் கஷ்டப்படுத்துற?
தினமும் நான் மது அருந்திட்டு வந்தாலோ இல்ல தினமும் ராத்திரி சூதாடிட்டு வந்தாலோ அப்பதான் நீங்க சந்தோஷப்படுவீங்க இல்ல?
உன்னை என் தம்பின்னு சொல்லிக்கவே வெக்கமா இருக்கு.
வேண்டாம், உங்களுக்குள்ள நீங்க சண்டை போடுறத நான் விரும்பல. என்னால முடிஞ்ச எல்லாத்தையும் உனக்கு கொடுத்துட்டேன். ஆனா அதுல உனக்கு திருப்தி இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
உங்களை விட அதிகமா முகமது கொடுக்கறாரு. இந்த உலகத்துக்கு தேவையானதை கொடுக்கறாரு.
முதல்ல அவனை இங்கிருந்து துரத்துங்க.
என்னையும் அண்ணனையும் கூட விட்டுடு. நம்ம அப்பாவை பாரு, அவருக்காவது நீ மாறணும்.
நில்லு அபூ ஹுதைஃபா, போகாத.
இது ஏற்கனவே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே? இது எதுக்கு புதுசுன்னு சொல்லணும்?
மக்காவை பொறுத்த வரைக்கும் அது புதுசுதான்.
இறைவன் ஏற்கனவே அதை நமக்கு சொல்லிருக்கானே. நோவா, மோசே, இயேசு எல்லா இறை தூதர்களுக்கும் சொல்லிருக்கானே. ஆனா மனிதர்கள் அதை மாத்திட்டாங்க, மறுக்கிறாங்க, மறந்துட்டாங்க. இப்ப இறைவன் முகமது மூலமா அதை சொல்லிருக்கான். இப்ப அது புது செய்தி.
யார் அது? ஜாஃபரா இருக்கும். நீங்க என்ன கொண்டு வந்திருக்கீங்க?
இறைவனோட செய்தியை கொண்டு வந்திருக்க. சூரியனின் பிரகாசம் மங்க வைக்கப்படும் போது, நட்சத்திரங்கள் உதிர்ந்து விடும் போது, மலைகள் பெயர்க்கப்படும் போது, கர்ப்பமடைந்த ஒட்டகங்கள் தெரித்தலையும் போது, காட்டு மிருகங்கள் ஒன்று கூடும் போது, கடல் நீர் நெருப்பாக மாற்றப்படும் போது, உயிர்கள் ஒன்றிணைக்கப்படும் போது,
உயிருடன் புதைக்கப்பட்ட பெண் குழந்தை வினவப்படும் போது.
எந்த குற்றத்திற்காக கொல்லப்பட்டது என்று ஏடுகள் விரிக்கப்படும் போது, வானம் அகற்றப்படும் போது, அதன் பிறகு ஒவ்வொரு ஆத்மாவும் தான் கொண்டு வந்ததை அறிந்து கொள்ளும்.